இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா thiruchendhoorல உள்ள மண்ணரிப்பு ஹாட் நியூஸ். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த மண்ணரிப்பு எதுக்கு வருதுன்னு பார்ப்போம். நிறைய பேர் வந்து வைறாங்க சோசியல் மீடியாஸ்லாம். என்னென்னா அந்த தீட்டு கழிக்கிறது அப்படி கழிக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு போடுறதுனால மண்ணரிப்பு வருது. ஆக்சுவலாக அதனால கிடையாது. அமளிபுரம்னு ஒரு அங்கேருந்து ஒரு thiruchendhoor முன்னாடி ஒரு அமளிபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த மக்கள் வந்து ரொம்ப வருஷமாக ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அது தூண்டில் வளைவு வேணும்னு சொல்கிறது. ஆக்சுவலாக தூண்டில் வளைவு வேணும்னா என்னென்னா அந்த போட்டு கட்டுறதுக்காண்டி ஒரு சர்ஃபேஸ் ரெடி பண்ணி தர்றது தான். அது வந்து அந்த மக்கள் வந்து ரொம்ப வருஷமாக மீன் பிடிக்கிறக்காண்டி அந்த போட்டை நிப்பாட்டுக்காண்டி ரொம்ப நாள் ஹெல்ப் கேட்டுருந்தாங்க. ஸோ கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதனால என்னாச்சுன்னா கொஞ்சம் கடலுக்குள்ளே போய் கட்டுறதுனால அந்த இடம் வந்து சர்ஃபேஸ் கொஞ்சம் போய் விரிஞ்சிருச்சு. ஸோ மண், அதாவது கடல் எப்படி மூவ்மெண்ட் ஆகுது பார்த்தீங்கன்னா சவுத்துலேருந்து நார்த்தை நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ அதனால மூவ்மெண்ட் ஆகிறதுனால இந்த பக்கம் வர மண், அதாவது அந்த அலைகளோட தன்மை வந்து மாறி மண் வந்து கொஞ்சம் அரிப்பை அரிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்படி அதாவது இயற்கையை கொஞ்சம் மாற்றிட்டோம். அதனால தான் அந்த அரிப்பு வந்து மாறி இருக்கு. இதனால என்னென்ன ஒரு இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் பார்த்தோன்னா ஒன்றே ஒன்று தான் பண்ண முடியும். அந்த இடத்த வந்து கல் போட்டு தான் மூட முடியும். ஏன்னா கல் போட்டோன்னா பீச் மாறிடும், அந்த பீச் இருக்காது. நம்ம பாண்டிச்சேரி அந்த மாதிரி கல்லை போட்டு மூடினா அவ்வளோதான், அந்த பீச் மக்கள் அடுத்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு வந்து அது பெரிய பீச் இல்லைன்னா அது பெரிய ட்ராபேக்கு. ஸோ இப்போ கவர்மெண்ட் என்ன டிசிஷன் எடுக்கிறாங்கன்னு தெரில. இது வந்து ஆக்சுவலாக நம்ம இயற்கையை மாற்றிருக்கோம். கவர்மெண்ட் வந்து ஒரு நல்ல டிசிஷன் எடுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் இந்த மண்ணெரிப்பு மூலம் நம்மளுக்கு நிறைய விஷயம் கிடச்சிருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா நிறைய தூண்கள் வருது, ஒரு கல்வெட்டுகள் வருது, சிலைகள் வருது. இன்னொன்று ஒரு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்குள்ள 21 புண்ணிய தலங்கள் உண்டு, தீர்த்த தலங்கள் உண்டுன்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ 2 இது கல்வெட்டுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ இதை வச்சு நியூஸ் பார்க்கும்போது ஆல்ரெடி 21 ராமேஸ்வரம் மாதிரி 21 தீர்த்த தலங்கள் இருந்திருக்கு. அது கடலுக்குள்ளே இருக்குது. அது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு இது ரிசர்ச் பண்ணி இப்போ கொஞ்சம் மக்கள் இது ஆராய்ச்சியாளர்கள் வந்து தேடிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கவர்மெண்ட் என்ன அடுத்த நியூஸும் பார்ப்போம். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.